ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா லெமனை வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வித்தியாசமான முறையில் லெமன் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஜென்ரலாக எல்லோரும் ஒரே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவையான லெமன் உங்களுக்கு தேவையான ரைஸ்க்கு ஏற்ப நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நான் 1 கிலோ ரைஸ் கலர்றதுனால ஒரு 6 to 7 லெமனை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் தாளிக்கிறதுக்கு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், பச்சை மிளகாய் நிறைய, கருவேப்பிலை, ஒரு 2 காய்ந்த மிளகாய், மஞ்சள் பொடி எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. நீங்கள் 1 டம்ளர் 2 டம்ளர் ரைஸ் போடுறதா இருந்தால் ஒரு 2-3 ஸ்பூன் ஆயில் போட்டால் போதும். நான் 1 கிலோ ரைஸ் கலர்றதுனால தான் இவ்வளோ ஆயில் போட்டிருக்கேன். ஓகே, அதை போட்டுட்டு ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே பெருங்காயம் நிறைய நம்ம சமையலில் சேர்த்துக்கிட்டோம்னா அது நம்ம உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியம், வாயு தொல்லையிலேருந்து நம்ம விடுபட்டுடலாம். சரி, மஞ்சத்தூளும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. எப்பயுமே ஓவர் மஞ்சள் போட்டுட்டிங்கன்னா அந்த லெமன் நேச்சர் கலர் வந்து இருக்காது. ஸோ கம்மியாக போட்டுக்கோங்க. ஓவர் மஞ்சளாக இருக்கக்கூடாது. ஒரு மைல்டான லெமன் கலரில் இருந்தால் தான் அந்த லெமன் ரைஸ் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். ஓகே, பச்சை மிளகாவும் போட்டாச்சு, காய்ந்த மிளகாய் போட்டாச்சு. எல்லாத்தையுமே நல்லா வறுக்க வச்சிடணும், வறுபட்டுறணும். சால்ட்டும் நான் போட்டுட்டேன். சால்ட்டு போட்டு எல்லாத்தையும் கலரி வச்சாச்சு. ரைஸ் வந்து ரொம்பவும் குழையாமல் ரொம்ப விரையாகவும் இல்லாமல் பக்குவமாக வடிச்சு எடுத்துக்கோங்க. எப்பயுமே வெரைட்டி ரைஸ்க்கு ரொம்ப விரையாகவும் இருக்கக்கூடாது, குழஞ்சும் இருக்கக்கூடாது. கரெக்டான பதத்தில் நம்ம ரைஸ் வடிச்சு எடுக்கணும். இப்போ இந்த லெமனை எல்லாத்தையுமே சுட சாதத்தில் அப்படியே பிழிய போகிறேன். நம்ம பச்சையாக ஜென்ரலாக எல்லாருமே கொதிக்க வைக்கும் போது தானே ஆட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இப்படி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், சுவை வேறு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ சுட சாதத்தில் எல்லா லெமனையும் நான் 6 to 7 lemon எடுத்திருக்கேன் 1 கிலோ ரைஸ்க்கு. அது எல்லாமே பிழிஞ்சிட்ட பிறகு ஆயிலில் வறுத்த மசாலாவை எடுத்து இதில் போட்டு கிளறணும். நமக்கு தேவையான சால்ட் போட்டு பார்த்துக்கணும் கிளறும் போது டேஸ்ட்டு சரியாக இருக்கான்னு. இல்லைன்னா நீங்கள் சால்ட் மறுபடியும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அந்த மசாலாலையும் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். தேவைன்னா இதுலேயும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான லெமன் ரைஸ் ரெடி. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு வாட்டி லெமன் ரைஸ் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லா சாப்பிடுவாங்க. ஃபைனலாக வந்து வறுத்த வேர்க்கடலையை இதில் போட்டு டாஸ்அப் பண்ணிடணும். வேர்க்கடலை போட்டால் அது இன்னும் சூப்பராகவே இருக்கும். இல்லை நீங்கள் நார்மலாக வேணும்னா நார்மலாக கூட செஞ்சுக்கலாம். வேர்க்கடலை வேணும்னா வேர்க்கடலை போட்டுக்கோங்க. ஸோ எப்பயுமே செய்கிற மெத்தட் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு பார்த்தோம்னா சுவையும் வித்தியாசமாக இருக்கும். சாப்பிடாதவங்களும் நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் அழகாக சாப்பிட்ருவாங்க. நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லெமன் ரைஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கும் வச்சு சாப்பிடுங்க. பாய்.